உறவுகள் மேம்பட அன்பில் இருந்தால் போதுமா அல்லது வெளிப்படுத்த வேண்டியது அவசியமா அப்படிங்கிறது இன்னைக்கான கேள்வி. Because அந்த கொஸ்டின் கேட்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு டவுட் வருது. என்ன டவுட் வருதுன்னா, இந்த உறவுகள் என் அன்பை புரிந்து கொள்வார்களா? ஜஸ்ட் நான் லவ்ல இருந்தாலே புரிந்து கொள்வார்களா, அல்லது எக்ஸ்பிரஸ் பண்ணா மட்டும்தான் புரிஞ்சுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. கேள்வி கேட்டவர் லவ்லயே இல்லைன்றது மட்டும் நல்லா தெரியும் இல்லையா? The person who is complete in a love will never make this kind of foolish questions அப்படிங்கிறாங்க. So because if you are complete in a love, automatically you will be in a completely fulfilled mind. Automatically, no expectation, no condition is the love ஓட definition. Love ஓட definition no expectation, no condition. ஆனா இப்ப ஒரு கண்டிஷன் போடுறாரு. என் உறவுகள் எல்லாம் என்ன கண்டிப்பா புரிஞ்சுக்கணும்னா என்ன கண்டிஷன்? கண்டிஷன் போட்டுக்கிட்டு கேட்கிறாரு இந்த கேள்வியை. புரிஞ்சுக்கணும்னா நான் எக்ஸ்பிரஸ் பண்ணணுமா இல்ல இது பண்ணாம இருக்கணுமா அப்படின்னு டைலாக் அடிச்சா என்னது? இது பேர் லவ் அது? ஏன்னா லவ்னாலே it is no condition at all, no expectation at all அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன்னா அப்புறம் நீ லவ்ல இருந்தா அவ்வளவுதான். You will be completely filled in your mind and as well as in joy. சந்தோஷத்தாலும் அன்பினாலும் நிறைந்து பொங்கி வழிபவனாக நீ இருந்து கொண்டிருப்பாய். என் எக்ஸ்பிரஷனை அப்கோர்ஸ் அருமையா நீங்க சொன்னீங்க, it's a natural and automatic ப்ராசஸாக அது இருக்கும், அப்படி இருக்கணும். என்ன எக்ஸாம்பிள் சொன்னீங்க? பஞ்சபூதங்கள், இயற்கை காட்டுகின்ற அன்பு, அது எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. என்னைக்காவது அதை நம்ம புரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்த்தா பண்ணிட்டு இருக்கு. நீ புரிஞ்சுக்கிறியோ புரிஞ்சுக்கலையோ, I am just showing my love அப்படின்னு காட்டிக்கிட்டே இருக்குல்ல, அள்ளி தெளிச்சுக்கிட்டே இருக்குல்ல. That is the call the pure love. More particularly நீங்க முழுசா அன்பை காட்டினதுக்கு அப்புறம் அப்படியே ஆப்போசிட்டான ஒரு ரெக்கக்னிஷன் வந்ததுன்னா, சீ நீ மனுஷனா அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, அப்ப எப்ப நீங்க மனப்பூர்வமா அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளும் வல்லமை வருகிறதோ அப்பதான் நம்ம அன்புல இருக்கோம்னே அர்த்தம். Because we never bother about the result of the action. Result எப்படி இருக்குங்கிறது கவலையே இல்லை. Because that is not going to give any happiness to me. அது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்காதுங்க. நான் அன்பா இருந்தா அது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம நான் ஒருத்தர்கிட்ட நான் பேசினா அது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்து நான் பேசினேன்னா அது சந்தோஷம் மாதிரி தெரியுங்க. அது எப்படிங்க சந்தோஷமாகும்? ஒருத்தன் பயங்கரமா வந்து ஏதோ கிஃப்ட் கொடுப்பானோ அல்லது எனக்கு ஹெல்ப் பண்ணானோ, ஹெல்ப் பண்ணிட்டு மனசுக்குள்ள நம்மளை பத்தி இப்ப அவன் என்ன நினைப்பான், கிரேட்டடா அவன்னு நம்மளை பத்தி அவன் நினைச்சுப்பான்ல அப்படின்னு நீ வந்து நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிறது சந்தோஷமா இல்லை, கேவலமா இல்லை அந்த சந்தோஷம். How could be? அதாவது ஹாப்பினஸ் வேற நம்ம நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். Let it be. நான் என்னால் முடிந்ததை இப்போது அவர்களுக்காக செய்தேன். செய்யறதுலயே திருப்தி காண்பது. அதை அவங்க புரிஞ்சுக்கல. நீ வந்து யாராவது நல்லா ஹெல்ப் பண்ணிருப்பீங்க, வந்து சொல்லுவான் அவர் ஃப்ரெண்டு, ஏண்டா நீ என்னெல்லாம் ஹெல்ப் பண்ண அவங்களுக்கு, ஆனா அவனை திட்டிட்டு இருக்காடா அப்படின்னு சொன்னான். உடனே அவனுக்கு ஷாக் ஆயிடும். அப்படியா, அதுக்கு என்னடா இப்போ அது எதுக்கு வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்? பரவாயில்ல, everyone has right to think what they want to think. Here what is my duty? அதே மாதிரி ஒருத்தருக்கு நான் லவ் காட்டிட்டேன், அவங்க வந்து என்ன திட்டிட்டு இருக்காங்க, திருப்பி வந்து அவங்களுக்கு ஒரு நெசசிட்டின்னு வரும்போது நான் காட்ட மாட்டேன், அதுக்கு பேர் லவ்வா? How many times, even sometimes getting cheated. So ஒரு தடவை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான இதில் இருக்கேன், எனக்கு 10,000 கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. 10,000 கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கு அப்புறமா நான் வந்து அவங்க என்ன கேட்டாங்கன்னா, ஜஸ்ட் 5 டேஸ்ல நான் வந்து எப்படியாவது கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஓகே, அடுத்து 10 டேஸ் ஆச்சு, 15 டேஸ் ஆயிடுச்சு. ரொம்ப உடம்பு சரியில்லாம நம்ம பணத்தை கேட்டாங்களே, நம்ம போயிட்டு உடம்பு சரியாயிடுச்சான்னு கேட்கலாம் அப்படின்னுட்டு நான் போனேன். நான் பாட்டுக்கு சரியா, I never had an expectation அந்த பணத்தை திருப்பி கொடுங்கன்னு நேக்கவே போகல. உடம்பு சரியில்லைன்னு அந்த பணம் கேட்டாங்க, அவங்க நல்லா இருக்காங்களான்னு ஒரு வார்த்தை கேட்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு போனா, வீட்டுக்கு வெளியில வேலைக்காரி வந்து, இல்ல நீங்க அவங்கள பார்க்க முடியாது. ஏங்க பார்க்க முடியாது? இல்ல பார்க்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க வந்து ஏதோ பயங்கரமான ஒரு பிஸியில இருக்கிற மாதிரி. It's okay, no problem, but அவங்க கிட்ட நல்லா இருக்காங்களான்னு கேட்கலான்னு தான் வந்தேன், மற்றபடி வேற ஒன்றும் ரீசன் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், ஆ சரி சரி போங்க அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நிறைய இன்சல்டேஷன்ஸ். அதுக்கப்புறம் தான் நம்ம மரமண்டம் கொஞ்சம் லேட் மரமண்டை, நமக்கு உடனே எல்லாம் ஷார்ப்பாக போகுது, இந்த மாதிரி வேலை செய்யாது. ஓ, அவங்க வந்து நம்ம பணத்தை எங்க நான் கேட்டுருவேணும்னு பயந்துட்டு நம்மளை வந்து இன்சல்ட் பண்றாங்களாக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கே லேட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. But still I am feeling that இப்போ அவங்க வந்து மறுபடியும் ரியலா ஒரு நீட் இருக்குன்னு கொள்ளிட்டு ஒரு ஹெல்ப்பை கேட்டால் நம்ம கொடுக்க தானே போறோம். நான் எங்கெங்க கொடுக்குறேன், அவன் கொடுக்குறான் நம்ம மூலியமா. நான் செய்கிறேன் என்ற பாவமே இல்லாம செய்யப்படுகிறது தானே ஒரு ஆக்ஷன். இங்க வந்து ஏதோ ஒரு கால்குலேஷன், எனக்கு சுத்தமா பிடிக்காத விஷயம். எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா, ஷோ அவளை என்னன்னு சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஒரே கால்குலேஷன் கால்குலேஷன் கால்குலேஷன். இந்த இடத்துல நான் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நான் எப்படி யோசிக்கணும்? நான் லவ்ல இருந்தா நான் எப்படி நடந்துக்கணுங்கிறது நேச்சுரலா ஆட்டோமேட்டிக்கா வரும். என் கடமை என்னவோ அதை மட்டும் தானே ஃபோக்கஸ் பண்ணணும். அவங்க என்ன திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்க இப்ப எப்படி திங்க் பண்ணுவாங்க, நான் எப்படி ரியாக்ட் பண்ணா அவங்க அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு ஓராயிரம் கால்குலேஷன். என்னடா பண்ணிட்டு இருக்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுங்க, எனக்கு தான் தெரியும் அவங்கள பத்தி. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து லவ்வை காட்டுவேன். என்னடா இது லூசுத்தனமா இருக்கு, டே உன் லவ்வை காட்டிட்டு போயிட்டே இருற, அவங்க எப்படி வேணா இருந்துட்டு போட்டும், உங்களுக்கு தெரியாது. எப்படி காட்டணுமோ அப்படி காட்டணும், அதுக்கு பேர் தானே லவ். இன்னும் இது இப்படியே கால்குலேட் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம் லவ்ல இருக்கிறவன்.
லவ்ல இருக்கிறவன் இயல்பா ஃப்ரீயா நீங்க சொன்ன மாதிரி இயற்கை மாதிரிங்க. ஜம்முன்னு நீங்க பாட்டுக்கு நீங்க உங்களால என்ன முடியுதோ முடியுது, உங்களால முடியல அப்படின்னு முடியாத விஷயத்தை கேட்டாங்களா, எக்ஸ்ட்ரீம்லி சாரிங்கன்னு பொலைட்டா என்னால அந்த ஹெல்ப்பை பண்ண முடியாதுன்னு சொல்ல போறீங்க. ஏதாவது ஹெல்ப் உங்களால பண்ண முடிஞ்சது அப்படின்னு சொன்னா ஜம்முன்னு பண்ணிட்டு போக போறீங்க. இதுல எதிராளி உங்களுக்கு ரெகனைஸ் பண்ணா என்ன, பண்ணல என்ன, உங்க ஹெல்ப்ல அவங்க சந்தோஷப்படுவாங்களா மாட்டாங்களா? அடுத்த பெரிய கால்குலேஷன். நான் ஹெல்ப் பண்றது பெரிய விஷயம் இல்லைங்க. நான் ஹெல்ப் பண்ணிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கஷ்டம் வந்துருச்சுன்னா, சந்தோஷம் வந்துருச்சுன்னா என்ன ஆராய்ச்சிமா இது? ஷோ, முடிய பிச்சுக்கிற மாதிரி இருக்கும் அவங்கள பார்த்தா. சரியா? இந்த தப்ப பண்ணாதீங்கன்னு சொல்ல வரேன். ஓகேவா? ஸோ அடுத்து அன்பு அப்படின்றத பத்தி பேசிட்டு இருக்கோம். ஸோ எக்ஸ்பிரஷன் ஆஃப் லவ்க்கு வித்யா சொன்ன ஆன்சர் ஆஃப்கோர்ஸ் ரெண்டுமே இருக்குண்டா. அன்புங்கிறது நான் பூட்டி வச்சுக்கிட்டு அப்புறம் நான் காட்ட மாட்டேன்னு சொன்னா அதுவும் ஈகோ ஆயிடும். நான் காட்டிக்கிட்டே இருப்பேன்னு சொன்னாலும் அதுவும் ஈகோ ஆயிடும். நீ ரெண்டுமே இருக்கும், அது யதார்த்தமா இருக்கும், ஆட்டோமேட்டிக்கா இருக்கும், இயல்பா இருக்கும். அது ரெண்டும் இருந்தாதான் அதுக்கு பேரு தானே அன்பு. அப்புறம் என்ன அன்போ, நான் அன்பை காட்டாம இருக்கட்டுமா, காட்டிக்கிட்டே இருக்கட்டுமா? அது என்ன கேள்வி இது? கேள்வி எல்லாம் வராது அன்புல. அது காட்ட வேண்டிய நேரத்துல காட்டும், இருக்கவே காட்டக்கூடாத இடத்துல காட்டாம இருக்கும். அது கூட நான் பேசும்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன். If the opposite person is in highly ego, full ஈகோல இருக்காங்க அப்படின்னு சொன்னா சைலண்டா தான் இருக்கணும். அவங்கள நம்ம திட்டிட்டு இருக்காங்க, டிஃபென்ஸ் பண்ணக்கூடாது. நீ மோசமா, நீ லூசு, நீ அப்படி பண்ணிட்டு என்ன, இதே அப்படி எல்லாம் தப்பா புரிஞ்சுக்காதடா, நான் நல்ல வேண்டாம் அப்படின்னு அவனே ஃபுல் ஈகோல கத்திட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் நீ என்ன புரிய வைக்க போற? First listen carefully. அவனுக்காக பரிதாபப்பட்டு, ஐயோ பாவம், அவங்க ஃபுல் இதுல எமோஷனல் பேசிட்டு இருக்காங்க, பேசணும், கம்ப்ளீட்டா பேச விட. எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு அவங்க கூல் ஆகி நார்மல் ஆனதுக்கு அப்புறம் அவங்க லிசனிங் எபிலிட்டியில இருந்தா அல்லது திருப்பி கேட்டா, கண்ணா you have miss understood அப்படின்னு அப்ப பேசலாம் இல்லை. அப்போ எப்போ எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணும், எப்படி எப்போ பேசணும், இதெல்லாம் ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ்ங்க. நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, இந்த இடத்துல லவ்ல எப்படி நடந்துக்கிறது, இப்படி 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 இருந்தா நான் எப்படி நடந்துக்கிறது? ஆட நீ லவ்ல இருந்தா எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா தெரியுங்கிறேன்ல, ஏதோ உட்காந்துட்டு இன்னும் ஒவ்வொன்றா சொல்லித்தரவா முடியும்? Because it's அதாவதுங்க, நம்ம ஒன்று ஒரு சுச்சுவேஷனுக்கு பயங்கரமா ட்ரைனிங் கொடுத்து அனுப்பணும்னு வச்சுக்கோங்க, அதே சுச்சுவேஷன் வரப்போகுதான் என்ன? வேர்ல்டு is something வேற லெவல்ல கண்ணை ஆட்டிட்டு இருக்கான், அவன் எப்ப வேணா எப்படி வேணா ஆட்டுவான். நீ லவ்ல இரு, பியூர் லவ்ல இருந்தா let it happen automatically inside you, flow ஆட்டோமேட்டிக்கா வரும். அதை நீ புரிஞ்சுக்கோ. அஃப்கோர்ஸ் இந்த லவ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அஃப்கோர்ஸ் ஞானத்தின் லட்சணங்களை நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு, இல்லைன்னு சொல்லல. நீ எப்படி பேசணும், முதலில் பிரேமை ஒழுக வேண்டும், பின்பு அச்சரங்கள் வெளிப்பட வேண்டும், கண்ணு சுருங்கக்கூடாது, உன்னுடைய சப்தம் வந்து அப்படியே இதமா பதமா இருக்கணும், நிறைய விஷயங்கள் சொன்னார். வாஸ்தவம் தான், இல்லைன்னு சொல்லல. பட் இதெல்லாமே எதுக்காக சொல்லப்பட்டது அப்படின்னா லவ்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக. கடைசியில சொல்லுவார், எல்லா லட்சணையும் சொல்லிட்டு கடைசியில மனதின் லட்சணம் என்ன? இவ்வளவு நேரம் நான் சொன்ன லட்சணம் வேற என்ன லட்சணமா? மனசுல லவ் இருந்ததுன்னா நான் இவ்வளவு நேரம் பேசுனது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்டான்னு சொல்லி முடிப்பார் ஞானேஸ்வரி.
So to make you understand what is love, the expression of love has been explained in the different way. It doesn't mean that ஒவ்வொரு தடவை நீங்க அப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது அல்ல. அன்பென்றால் என்னவென்று நாம் உணரப்பட வேண்டுவதற்காக எக்ஸ்பிரஷன் ஆஃப் லவ் பத்தி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணினார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? ஸோ தேர்ஃபோர் நீங்க ஃப்ரீயா, நேச்சுரலா, இயல்பா நீங்கள் இருந்தால் அதற்கு பேர் தான் லவ்வே தவிர, அதை விட்டுட்டு நான் இப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணா லவ்வா, அப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணா லவ்வா, எக்ஸ்பிரஸ் பண்ணினாதான் லவ்வா, ஏன் பண்ணாம இருந்தா லவ் இல்லையா, இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டாலே நம்ம லவ்ல இல்லைன்னு அர்த்தம் என்ற ஒரு விஷயத்தையும் நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். சரியா? வேற என்ன டிஸ்கஸ் பண்ணோம்? யா, ஒன்னஸ் ஃபீல் பத்தி பேசலாம். You see, the whole world is nothing but பரபிரம்மம் என்ற நானே, அகம் பிரம்மாஸ்மி, நானே உலகமாக இருக்கின்றேன். சிவசக்தி சமவேச அமிர்த அனுபவத்துல ஒன்றா இருக்கின்ற நான் எனது அன்பை வெளிப்படுத்தி மகிழ்வதற்கென்றே இரண்டாக விரிந்தேன். இரண்டாக விரிந்தேன் என்பதற்காக என் ஒன்றுபட்ட தன்மையை நான் விட்டுவிட்டேன் என்று நினைத்து விடாதே. That's very very important. So expression of லவ்க்காக நான் ரெண்டா இருந்துட்டேன் அப்படின்னாலும் என்னுடைய ஒன்னஸ் ஃபீல் மிஸ் ஆகக்கூடாது. That oneness feel தான் லவ் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த கைக்கு ஒரு அடிபட்டுடுச்சு அப்படின்னா இந்த கை வேகமா போய் ஹெல்ப் பண்ணதில்லை. என்னைக்காவது இந்த கை போயிட்டு, டேய் நீ அடிபடும் போது நான் என்னென்னலாம் ஹெல்ப் பண்ண தெரியுமா, நீ என்னை கண்டுக்காம போறியே அப்படின்னு இந்த கை அந்த கையை பார்த்து கேட்குமா? கேட்காது. There will not be any condition, there will not be any expectation at all. Because இந்த கையும் இந்த கையும் ஒண்ணு. இல்ல ஒரு நாள் இந்த கை வந்து அடிபட்டுடுச்சு, இந்த கைக்கு வந்து என்ன, எப்பயுமே நம்ம வந்து ரெண்டு கையை வச்சு ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலை சொல்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். காலில் ஒரு அடிபட்டுடுச்சு, காலில் அடிபட்டுடுச்சுன்னா இந்த ரெண்டு காலும் சேர்ந்து தான் நம்ம பாடியை வந்து தாங்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த ஒரு காலுக்கு லோடு ரொம்ப கம்மியா கொடுப்போம், இந்த காலுக்கு மட்டுமே ரொம்ப ஹெவியா கொடுக்கும். ஒரு 1 வீக் போயிட்டே இருக்கு. இந்த கால் என்னைக்காவது கேள்வி கேட்குமா? ஏண்டா லூசு பயலே, இந்த பாடியை நீ பாதி நான் பாதி தானே தூக்கணும், இதுதானே கணக்கு, நீ என்ன நானும் பார்த்துட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு வந்து இந்த லோட் ஃபுல்லா என்கிட்டயே கொடுத்துட்டு நீ சும்மா பிடி பிடி நடந்து வந்துட்டு இருக்கே அப்படின்னு என்னைக்காவது கேட்குமா? கேட்காது. That is the law. In oneness feel everything is automatically understood. ஏன் கேட்கல? It is understood ஆட்டோமேட்டிக்கலிங்க. எனக்கு தானே இங்க வலிக்குது, இந்த வலி எனக்கு இந்த தூக்குது அப்படின்றது ரெண்டுமே ஒண்ணுன்னு சொல்றேன் நான். அப்ப இந்த காலுக்கு ஏற்படுகின்ற வலியினால் இது வந்து லோடு கொடுக்காம இருக்கு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக் அண்டர்ஸ்டாண்டிங். சோ இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரையுமே நாம் ஆட்டோமேட்டிக்காக புரிந்து கொள்ளும் அற்புதம் அன்பிற்கு இருக்கிறது. நீ அன்பில் இருக்கும்போது மட்டும்தான் புரிதல் என்பது அற்புதமாக இருக்கும். ஆனால் ஒரு வேளை தவறாக புரிந்து கொண்டால் கூட அது உனக்கு வேதனையை தராததாகவும் இருக்கும் என்றெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அபார்ட் ஃப்ரம் that என்ன சொல்லியிருந்தோம்? யா, இந்த maya feel is something extraordinary feel. உண்மை உண்மை என்று நீங்கள் உலகை நம்பிக்கொண்டிருக்கின்ற வரை, உறவுகளை உண்மை உண்மை என்று நம்பிக்கொண்டீர்கள். தாயும் உண்மை அல்ல, தந்தையும் உண்மை அல்ல, இன்ஃபேக்ட் இறைவனே உண்மை அல்ல, குருவும் உண்மை அல்ல, இங்கே எதுவுமே உண்மை அல்ல, எந்த உறவுகளும் உண்மை அல்ல, எதுவும் நிரந்தரமும் அல்ல என்று இப்படி ஆழமா புரியணுங்க. How could you believe? எதை நான் நீ எதை வந்து அது சாஸ்வதமாக நம்பி இருக்கின்றேன், எதை நம்பிட்டு இருக்க? யாருக்கு எப்போ இந்த ஒரு பருத்திலேயே தாய்க்கும் மகனுக்கும் வந்துட்டு, புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் வந்துட்டு, என்னத்த உறவு, எது உறவு நீடிச்சிட்டு நிற்கணும்னு தெரியல. சரி, நீங்க பின்னி பிணைஞ்சே வாழ்றீங்க பிறந்ததுல இருந்து சாகுற வரைக்கும் அப்படின்னே கூட வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிரேக்கப் தாங்க, செத்ததுக்கு அப்புறம் பிரேக்கப் தானே. அதுக்கப்புறம் எவன்ட்டியோ தானே நீ ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கிட்டு எப்படியோ தான் போயிட்டு இருக்கு. Please try to understand that everything is a maya, and that too your own maya, your mind. அதாவது நீங்க இல்யூஷனா கிரியேட் பண்ற வேர்ல்டு தான் இது. இது ஒண்ணுமே இல்லப்பா, இது சும்மாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்க அடிக்ட் ஆக மாட்டீங்க, டிஸ்லைக்ஸ் வராது, ஆட்டோமேட்டிக்கா லவ்ல தான் இருப்பீங்க. You will start enjoying everything equally அப்படிங்கிறாங்க. இந்த உலகம் வெறும் கனவு மாதிரின்னு அப்பட்டமா உங்களுக்கு புரிஞ்சு போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தீங்களா? அப்படின்னா என்ன சொல்றேன்னா, நீ வாழுகின்ற இந்த உலகம் பொய், உன் பக்கத்தில் இருக்கின்ற உறவுகள் பொய், உன் தாய் பொய், உன் தந்தை பொய், ஏன் நீயே பொய், நீ வைத்திருக்கின்ற பணம் பொய், எல்லாம் பொய் பொய் பொய். தானே கனவு விட்டு முழிச்சதுக்கு அப்புறம் சீ ஒண்ணுமே உண்மை இல்லையா அப்படின்னு பாக்குற மாதிரி, நீ இந்த உலகத்தில் வாழும் போதே அனைத்தையும் பொய் பொய் என்று நீ பார்த்து விட்டால் எதுல நீ அடிக்ட் ஆக போற? எதை பார்த்து டிஸ்லைக் பண்ண போற? கொலகாரன் கொள்ளக்காரனை பார்த்தா டிஸ்லைக்ஸ் வராது. ரொம்ப நல்லவங்களை அழகானவனை பார்த்தா அடிக்ஷன் வராது. இது எல்லாம் வெறும் தோற்ற மாத்திரமாக இருக்கின்றது என்று அதை அழகாக ரசித்து விட்டு ஆனந்தமாக வாழ முடியுமே தவிர ஆட்டோமேட்டிக்காக அடிக்ஷன் அண்ட் டிஸ்லைக்ஸ் வராது. அது இல்லாம போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வர்றதுக்கு பேர் தான் அன்பு. சரியா? So love is not something that love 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 அப்படின்னு சொன்னா வர்றது இல்லைங்க. You don't dislike anything in this world, automatically love flows in you. எதையும் வெறுக்காம இருங்க, எதற்கு எது மேலேயும் அடிக்ட் ஆகாம இருங்க, ஆட்டோமேட்டிக்கா லவ் ஃப்ளோ ஆகும். அதுக்கு என்ன வேணும்? மாயான்ற புரிதல் வேணும். எல்லாமே நான் தான்ற புரிதல் வேணும். The oneness feel and the Maya feel is automatically eliminates all your addiction and dislikes, and therefore it will illuminate a love in you. And therefore அன்பில் இருப்போம், அன்பை வெளிப்படுத்துவோம், அது தானாக நிகழட்டும். நிகழ்கின்ற அந்த விஷயங்களை ஆனந்தமாக ரசிப்போம் என்பதே எனது பதில்.